Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து பிளவுஸ் கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து நம்ம இன்ச் டேப் இல்லாமல் அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம ஈஸியான மெத்தேடில் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு லைனிங் போட்டுக்கிறேன். லைனிங் வந்து ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஓப்பன் பகுதி வந்து ஆப்போசிட் பக்கம் வர மாதிரியும் ஃபோல்டிங் பகுதி வந்து நம்ம பக்கம் வர மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பகுதி வந்து ஆப்போசிட் பக்கம் வர மாதிரி நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பு பகுதியிலேருந்து நம்ம மார்க் பண்ணணும். இடுப்பு பகுதி வந்து நம்ம எப்போவுமே ஒன்றரை இன்ச் அளவு விடுவோம். அதே அளவில் நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க. பீஸ் வந்து கிராஸாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நேர் பண்ணி கோடு போட்டுட்டு நம்ம அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அளவுகளெல்லாம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு இதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா நம்ம மெஷர்மெண்ட் அளவு வந்து நம்ம இதில் வைக்க போகிறதில்ல. இதில் வந்து நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் படி நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இதுதான் வந்து நமக்கு கரெக்டான அளவு. இந்த அளவு படி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே இந்த மெத்தடில் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி பழகிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா வீட்லேயே ஸ்டிச் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து கட் பண்ண தெரியாது. கட் பண்ணி கொடுத்தா ஸ்டிச் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மெத்தேடில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெத்தேடாக இருக்கும். நீங்களே உங்களோட ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ அளவு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக நம்ம எடுத்து விட்டுட்டு சைட்லேருந்து நான் மார்க் பண்ணிட்டு வரேன். அதாவது தையல் போட்டிருக்கிற ஜாயிண்ட் பகுதியில் ரெடி அளவும் மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு கால் இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுருக்கேன். ரெண்டு மார்க்கையும் நான் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைடில் வந்து நம்ம ரெண்டு இன்ச் அகலத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர்லேயும் ரெடி அளவும் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து கழுத்து பகுதி அதே போல் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவும் தையலுக்கான அளவும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்லீவோட பேக் சைடில் வரக்கூடிய ரவுண்டிங் தான் நம்ம எடுக்கணும். பேக் சைடில் நம்ம ரவுண்டிங் போட்டிருக்கிற அளவை வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டிச்சிங் வந்து பேக் சைடில் இருக்கும். அந்த ஸ்டிச்சிங் அளவில் நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ரெடி அளவையும் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் ஜாயின் பண்ணணும். ஷோல்டர் வந்து நம்ம ஆஃப் இன்ச் அளவு பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிவிட்டு மேலே ஒரு தையலையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டிங்கும் நம்ம அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவையும் நான் மார்க் பண்ணிட்டேன். உள்பக்கமாக போட்டிருக்கிறது வந்து நமக்கு ரெடி அளவு. கழுத்து பகுதி வந்து நம்ம பாஸ் ஷேப் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வரைஞ்சி விட்டுறலாம். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கும் போது ரெடி அளவில் நமக்கு கரெக்டாக வரும்.
பாருங்கள், கழுத்து கரெக்டாக இருக்கான்னு நான் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெளிப்பக்கமாக போட்டிருக்கிற மார்க்கிங்கில் தான் வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ ஜாயிண்ட் பகுதியெல்லாம் சிசர் கட் போட்டு விட்டுக்கலாம். இப்போ வந்து பேக் பீஸ் வந்து நம்ம வெட்டியாச்சு. இப்போ கழுத்து பகுதி பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒம்பதரை இன்ச் அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணணும். ஸ்லீவ் வந்து நம்ம பேக் சைடு வெட்டும் போது நம்ம லைனிங்கை ரெண்டாக மடித்து போட்டிருந்தோம். இப்போ வந்து நாலு பகுதியாக நம்ம மடித்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுட்டு கிராஸ் பீஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு கைப்பகுதி நம்ம ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்காக. நீங்கள் எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் அளவுக்கு
மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எம்மிங் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால ஆஃப் இன்ச் அளவுக்கு தான் நான் விட்டுருக்கேன். இதில் வந்து இந்த கோட்டுக்கு மேலே நம்ம அளவு ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு சுருக்கம் இல்லாத நீட்டாக நீவி விட்டுட்டு நம்ம சைடில் வரக்கூடிய ஜாயிண்ட் பகுதியில் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஸ்லீவோட லென்த்தையும் நான் மார்க் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் ரெடி அளவும் மார்க் பண்ணுறேன், தையலுக்கான அளவையும் நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து பேக் சைடு திருப்பிட்டு நம்ம ஆம்ஹோல் ரவுண்டிங் மார்க்கிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதாவது ஸ்லீவோட பேக் சைடில் வரக்கூடிய அளவு தான் வந்து நம்ம ரவுண்டிங் அளவு. அந்த அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான அளவையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் போட்டுக்கிறது வந்து தையலுக்கான அளவு. உள்ளே பார்த்தீங்கன்னா நான் ரெடி அளவு வந்து நான் டாட் டாட் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாகவே இந்த மெத்தேடை யூஸ் பண்ணி blouse கட் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் அளவு அளக்க தெரியல அப்படின்னாலும் இந்த மெத்தேடில் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு வச்சிட்டிங்கனாலும் உங்களோட ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அதாவது ஃப்ரண்ட் பீஸு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கிராஸில் தான் வைக்கிறோம். பேக் பீஸோட அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு ஷோல்டர் பகுதியிலேருந்து ஆம்ஹோல் வரைக்கும் நம்ம மார்க்கிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து பேக் சைடில் வரக்கூடிய அளவு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளவுஸோட அதாவது அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு அதிலிருந்து நம்ம சைடில் வரக்கூடிய பட்டி அளவு வரைக்கும் என்ன அளவு வருதோ அந்த அளவு நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெடி அளவும் பண்ணுறேன், தையலுக்கான அளவையும் நான் எக்ஸ்ட்ரா அரை இன்ச் அளவுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். பேக் பீஸை விட ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே மார்க் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் நெக் வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், ஃப்ரண்ட் நெக் வந்து நான் நீட்டாக போட்டு விட்டுட்டு மேலே வந்து ஆஃப் இன்ச் அளவுக்கு இறக்கி தான் நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடும் கீழே வரும்போது ஆஃப் இன்ச் அளவுக்கு வெளிப்பக்கமாக தள்ளியே மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த வளைவு வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், ரெடி அளவும் பண்ணியிருக்கேன். ஆஃப் இன்ச் அளவுக்கு வெளிப்பக்கமாக தையலுக்கான அளவையும் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா இதை வந்து ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடணும். இப்போ நெக்கு பகுதி வந்து ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டிங் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் இன்ச் வந்து உள்பக்கமாக தள்ளி நம்ம மார்க்கிங் பண்ணி வரைஞ்சிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு மட்டும் நம்ம உள்ளே குடஞ்சி வெட்டுறதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து சேஃப் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து ஊக்கு பகுதியில் நம்ம ஒரு நாலாவது ஊக்கு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணுறோம். இது வந்து நம்ம முன் கழுத்து ஜாயின் பண்ணும்போது ஆஃப் இன்ச் போகும், டாட் பிடிக்கும் போதும் ஒரு ஆஃப் இன்ச் போகும், கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச் போகும். அதனால முக்கால் இன்ச் அளவுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் தேவைப்படுது. அதனால நாலு இன்ச் அளவுக்கு, அதாவது நாலாவது ஊக்கு அளவுக்கு நம்ம மார்க் பண்ணுறோம். அடுத்து சென்டர் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணணும். இந்த மாதிரி பி ப்ளவுஸோட உள்பக்கமாக நம்ம டாட் பிடிச்சிருக்கிற அளவு வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பீஸ் வந்து நம்ம ரொம்பவும் இழுக்காமல் கரெக்டான ஷேப்பில் வச்சு மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், ரெடி அளவும் மார்க் பண்ணியிருக்கேன், தையலுக்கான அளவையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளவுஸோட ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் இந்த டாட் பிடிக்கிறது எல்லாம் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை கட் பண்ணியாச்சு. சைடில் நம்ம தையல் போடக்கூடிய இடத்துல நம்ம சிசர் கட் போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டி வந்து நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், பட்டி கட் பண்ணுறதுக்காக நான் கீழே வந்து ஒரு கால் இன்ச் அல்லது ஆஃப் இன்ச் அளவுக்கு நம்ம பீஸ் விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணலாம். ஸ்கேல் வச்சு கோடு போட்டுங்க. அது வந்து கீழே நம்ம ஜாயின் பண்ணி பீஸ் திருப்பறக்காக ஒரு கால் இன்ச் இல்லைன்னா அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு மேலே நம்ம பட்டியோட அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸில் பட்டி வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு சைட்லேயும் ஃப்ரண்ட் சைட்லேயும் நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ப்ளவுஸோட உள்பக்கமாக திருப்பிட்டு நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய பகுதியில் வரைக்கும் நம்ம இந்த எக்ஸ்ட்ரா பீஸை மார்க் பண்ணிக்கலாம். அதாவது பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம், அதில் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டுருப்போம், அந்த அளவு வரைக்கும் நம்ம இந்த மார்க்கிங் வந்து நம்ம பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸ் இருக்கிற அளவு அப்படியே நம்ம ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டியை கட் பண்ணிடலாம்.
டேப் அளவு வச்சு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னாலும் நம்மளோட முந்தின வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ச் டேப் வச்சு நம்ம மெஷர்மெண்ட் அளவு போட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதாவது அளவு எடுத்து ப்ளவுஸில் வந்து மெஷர்மெண்ட் அளவு போட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மெஷர்மெண்ட் அளவும் போட்டிருக்கோம், டிசைனர் ப்ளவுஸும் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் படியும் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அது இல்லாமல் நம்ம முப்பத்தி ரெண்டு இன்ச் சைஸு, முப்பத்தெட்டு இன்ச் சைஸு எல்லா சைஸ்லேயும் நம்மளோட சேனலில் வீடியோஸ் இருக்குது. பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சுடிதார் கட்டிங் வீடியோஸ் வேணும்னாலும் இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கை ஜாயிண்ட்டுக்காக பீஸ் வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். பீஸ் வந்து சைடில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு மட்டும்தான் இருக்குது. சப்போஸ் நாளைக்கு இவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் அப்படின்னா தான் பிரிக்கும்போது வந்து அளவு கரெக்டாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிட்லெல்லாம் வந்து நான் கிராஸ் பீஸ் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இது வந்து கழுத்து பகுதியில் ஜாயின் பண்ணக்காக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஏற்கனவே போட்ட ரெண்டு வீடியோஸுமே கட்டிங் வீடியோ தான் நம்ம போட்டிருக்கோம். அடுத்து வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னாலும் உங்களுக்கு வந்து அடுத்து வந்து ஒன் பை ஒன்னாக நான் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். எனக்கு வந்து லைனிங் வந்து ரொம்ப சின்ன சின்ன பீஸாக தான் இருக்குது. அதனால் வந்து கிராஸ் பீஸ் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கிறேன். பீஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லென்த்து பீஸாகவே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கழுத்து பீஸ் பொறுத்தளவுக்கும் கிராஸில் தான் வந்து போடணும். நீங்கள் வந்து நேர் கட்டிங்கில் போட்டிங்க அப்படின்னா கழுத்து வந்து திருப்பும்போது கார்னர்லாம் வந்து சரியாக திரும்பி வராது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு கழுத்து பகுதி வந்து கிராஸ் பீஸ்லேயே கட் பண்ணி எடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து லைனிங் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே நம்ம வந்து லைனிங் கட் பண்ணியாச்சு. மெயின் பீஸ் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். இதில் வந்து நம்ம லைனிங் எப்படி நம்ம கட் பண்ணுமோ அந்த அளவு அப்படியே வச்சு நம்ம லைனிங்கை விட ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் விட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம மெயின் பீஸ் வெட்டும்போது லைனிங் எல்லாமே இந்த மாதிரி வச்சுட்டு பீஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து பீஸ் வந்து கரெக்டாக வரல, ஜாயிண்ட் வருது அப்படின்னா எங்கெங்கே பீஸ் இருக்கோ அங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு கட் பண்ண பாருங்கள். அவசரப்பட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பேக்கு ஃப்ரண்ட்னு வெட்டிடக்கூடாது. மெயின் பீஸ் வெட்டும் போது இந்த மாதிரி எல்லா பீஸோட அளவுகளையும் நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு பீஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பட்டி பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் வந்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து கேமராவில் கவர் ஆகலை. ஃபுல்லாகவே நான் வந்து வச்சு பார்த்தாச்சு. நமக்கு வந்து பீஸ் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதனால் வந்து நம்ம லைனிங்கை விட எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு விட்டுட்டு நம்ம மெயின் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே கட் பண்ணலாம். நீங்கள் இப்போ தான் வந்து ப்ளவுஸ் கற்றுக்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ளவுஸே வச்சு வீட்டில் நீங்கள் மிஷின் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி உங்கள் ப்ளவுஸை போட்டு ரெண்டு ப்ளவுஸாவது கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தானாகவே வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிளாஸ் போய் கற்றுக்கணுங்கிற அவசியமே இல்லை. பாருங்கள், இப்போ வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இது எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் ஸ்டிச்சிங் வீடியோவாக போடுறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.